வணக்கம். Jaanu's Kitchen இன்றைக்கி ஒரு ஹெல்த்தியான கூட்டு ரெசிபி பண்ணலாம். நான் ஒரு பாத்திரத்தில் ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துருக்கேன். எண்ணெய் நல்லா காயட்டும். காஞ்சதும் அதில் கடுகு, உளுத்தம்பருப்பு, சீரகம் இது மூணும் போட்டிருக்கேன். இது மூணும் பொரியட்டும். இப்போ இது கூட கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கிறேன். ஒரு மீடியம் சைஸ் வெங்காயத்தை பொடியாக நறுக்கி வச்சுருந்தேன், அதையும் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு ஒரு நிமிஷத்துக்கு கலந்து விட்டுக்கிறேன். இப்போ இது கூட ஒரு மூணு நாலு பச்சை மிளகாவை கட் பண்ணி வச்சுருந்தேன், அதையும் சேர்த்து கலந்து விட்டுக்கலாம். இப்போ இதில் பீன்ஸு, கேரட்டு, கோஸு இந்த மூணு காய்கறியும் சேர்த்துருக்கேன். இது மூணும் ஒன்று ஒன்று ஒரு ஒரு கைப்பிடி நிறைய இருக்கும் சேர்த்துருக்கேன். சேர்த்து ஒரு நிமிஷம் வதக்கி விட்டுக்கலாம். இது கூடவே ஒரு மீடியம் சைஸ் தக்காளியும் அரிஞ்சு வச்சுருந்தேன், அதையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ இது கூட ரெண்டு சிட்டிக்கை அளவுக்கு மஞ்சள் தூளும் இந்த கூட்டுக்கு டேஸ்ட்டுக்கு தகுந்த மாதிரி உப்பும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கிறேன். இந்த மாதிரி இதை கலந்து விட்ட பிறகு ஸ்டவ்வை லோ ஃப்ளேம்லேயே வச்சு இதை ஒரு ரெண்டு மூணு நிமிஷத்துக்கு மூடி வச்சுக்கலாம். இப்போ திறந்துட்டு ஒரு தடவை கலந்து கொடுத்துக்கிறேன். இப்போ இதில் காரத்துக்காக சாம்பார் பொடி ஒரு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு ஒரு தடவை நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துட்றேன். இப்போ இதில் தண்ணி சேர்த்துக்கலாம். நான் இந்த காயெல்லாம் மூழ்கிற அளவுக்கு கொஞ்சமாக தான் தண்ணி சேர்த்துருக்கேன். இதெல்லாம் நல்லா கலந்து விட்டுட்டு ஸ்டவ்வை லோ டு மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு இதை மூடி போட்டு வேக வச்சுக்கலாம். கொஞ்சம் நேரத்தில் வெந்துடும். இப்போ காயெல்லாம் நல்லா வெந்துடுச்சு. ஒரு தடவை கலந்து விட்டுட்டு இதில் நான் ஒரு நூறு கிராம் அளவுக்கு துவரம்பருப்பை குக்கரில் வச்சு வேக வச்சு வச்சுருந்தேன். அந்த துவரம்பருப்பை இதில் சேர்த்துக்கலாம். துவரம்பருப்பை வேக வச்சுட்டு அப்படியே சேர்த்துக்கலாம். பருப்பை மசிக்கலாம் வேண்டாம். இந்த மாதிரி பருப்பு கொஞ்சம் தெரிஞ்சால் தான் நல்லாயிருக்கும் கூட்டுக்கலாம். சேர்த்துட்டு மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுட்டு ஒரு ரெண்டு மூணு நிமிஷத்துக்கு இதை கொதிக்க வச்சுக்கலாம். இப்போ நல்லா கொதிச்சிடுது. இது கூட இடித்து வச்ச பெருஞ்சீரகம் ஒரு அரை ஸ்பூன் இருக்கும், அதுவும் துருவன தேங்காய் ஒரு ரெண்டு மூணு டேபிள் ஸ்பூனுக்கும் கொஞ்சமாக கொத்தமல்லி தழையும் சேர்த்துக்கிறேன். நம்ம எதையும் அரைக்க வேண்டாம். பெருஞ்சீரகத்தை இடித்து போட்டால் போதும். தேங்காவெல்லாம் நல்லா துருவி பூ பூவாக இருக்கணும், அந்த மாதிரி போட்டாலே போதும். கொத்தமல்லி தழை கொஞ்சம் கூட சேர்த்துக்கலாம். இதெல்லாம் சேர்த்துட்டா அவ்வளோதாங்க. ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். கூட்டு ரெடி ஆகிடுச்சு. இந்த ஹெல்த்தியான கதம்பக்காய் கூட்டு இட்லி, தோசை, பூரி, சப்பாத்தி எல்லாத்துக்குமே நல்லாயிருக்கும். சாப்பாட்டுக்கும் போட்டு சாப்பிடலாம். கூட ஒரு அப்பளப்பூ பொரித்து வச்சுக்கிட்டு ஜம்முன்னு சாப்பிட்லாம். Thanks for வாட்சிங்.